Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக வீட்டிலே பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பால் திரிஞ்சு போச்சுன்னு கவலையே படாமல் இந்த மாதிரி பால் திரிஞ்ச பாலை வச்சு நீங்கள் ஈஸியாக வீட்டிலே பன்னீர் செய்யலாங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம பாலை வந்து லெமன் லைட்டாக விட்டுட்டோம்னா திரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் பன்னீர் செஞ்சுக்கலாம். நான் வந்து லெமன்லாம் எதுவுமே புளியலைங்க. ஆல்ரெடி பால் வந்து திரிஞ்சு போச்சு. அதனால் வந்து அதை எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி வீட்டிலே பன்னீர் செய்கிறது எப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஸ்ட்ரைனர் வச்சுக்கோங்க, வடிகட்டி வச்சுக்கோங்க. வடிகட்டி வச்சுட்டு இந்த மாதிரி காட்டன் துணி சேர்த்துருங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணியை இருத்துட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. ஃபுல்லாக தண்ணியை ஃபுல்லாக அதில் வடிகட்டிடலாம். ஒயிட் துணி தான் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை, நான் கலர் துணி தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் ஒயிட் துணி சேர்த்துறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்போ ஃபுல்லாக வடித்து எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிறதையும் ஃபுல்லாக வலிச்சு எடுத்துகிட்டு ஃபுல்லாக வடிகட்டிடுங்க. பாருங்கள், நல்லா திக்கான பாலுங்க இது. 2 லிட்டர் பால். 2 லிட்டர் பாலில் தாராளமாக உங்களுக்கு வந்து 200 கிராம் பன்னீர் கிடைக்குங்க. கடையில் வந்து நம்ம 100 ரூபாய் 200 ரூபா கொடுத்து வாங்க வேண்டி வரும். ஈஸியாக வீட்டிலே வந்து பாலை வச்சு நம்ம பன்னீர் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் ஃபுல்லாக அதில் வந்து வடிகட்டின பிறகு இந்த துணியை எடுத்துகிட்டு மெதுவாக அமுத்தி விடுங்க. அமுத்தி விட்டுட்டு இது லைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து இந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இந்த தண்ணியில் வந்து நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. அதனால் இந்த தண்ணியை வந்து அப்படியே எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண வேண்டாம். அதாவது குழம்பு வைக்கும் போது இல்லைனா மாவு சப்பாத்தி மாவு பிசைறீங்கன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நிறைய சத்துக்கள் இருக்குது இந்த தண்ணியில். அதனால் இப்போ இதை ரெண்டாவது தடவை கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிக்கோங்க. பாருங்கள், இது வந்து ரெண்டாவது தடவை தண்ணி விட்டு அலசிக்கலாம். இது ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்தது, பால் திரிஞ்சு போன பாலிருந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்ச தண்ணி. இதை அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கலாம், கீழே ஊற்ற வேண்டாம். இப்போ இது ரெண்டாவது தடவை நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கிறேன். நீங்கள் லெமன் போட்டிங்கனாலும் இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. நான் லெமன்லாம் இது திரிஞ்ச பால் தானே, அதனால லெமன்லாம் இல்லை. இருந்தாலும் அந்த ஒரு ஜஸ்ட் அந்த ஒரு இதுக்கோசரம் ஒரு கொஞ்சம் இது இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ லெமன் பிழிஞ்சிங்கன்னா அதில் ஒரு லைட்டாக அந்த புளிப்புத்தன்மை மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் அப்படி கூட தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். நான் வந்து ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக ஒரு தடவை தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இதையும் ஃபுல்லாக தண்ணி வடிகட்டி எடுத்துகிட்டு இந்த தண்ணி யூஸ் பண்ண வேண்டாங்க, கீழே ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக புழிஞ்சிடுங்க. பாருங்கள், புழிஞ்சி இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த தண்ணி எடுத்து ஓரமாக ஊற்றி வச்சுருங்க, தேவையில்லை இந்த தண்ணி.
இப்போ பார்த்தீங்களா தெரியும், இந்த அளவுக்கு ஃபுல்லாக துணி ஃபுல்லாக ஒட்டிகிட்ருக்கு. எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே மடித்து வைக்கணும். இதை வந்து மடிக்க முடியாது இப்படி இருந்ததுன்னா ஸ்டைனரில் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நான் துணியை வச்சுக்க போகிறேன். அப்படியே தூக்கி தூக்கி வச்சுட்டு நீங்கள் செவ்வகமாக, அதாவது சதுரமாக கூட நீங்கள் மடிச்சுக்கலாம். இப்போ கடையில் வாங்குகிற பன்னீர் வந்து சதுரமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் க்யூப்ஸ் வேணும்னு கட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி சதுரமாக பாருங்கள், துணியை வச்சு நான் ஃபுல்லாக அப்படி மடிச்சுக்கிட்டேன். மடிச்சுட்டு இதை வந்து ஒரு அகலமான பாத்திரம் வச்சு பெரிய ஸ்ட்ரைனர் வச்சுருக்கேன் வடிகட்டி, அதனால் அதில் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதுக்கு மேலே நல்லா தட்டு வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. நான் சின்ன தட்டு போட்டிருந்தேன், அது செட் ஆகலைன்னு நான் வேறு மாற்றிட்டேன். இப்போதைக்கு நான் சின்ன தட்டு வச்சுட்டு இந்த இடிக்கல் வெயிட்டாக இருக்கிற பாத்திரம் வைக்கணும். தண்ணி பாத்திரம் இல்லைன்னா நல்லா இரும்பு கல் இந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம். நான் இந்த இடிக்கல்லுன்றதுனால நல்லா வெயிட்டாக இருக்கும்னு இதை வச்சுருக்கேன். பாருங்கள், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். தண்ணி ஜஸ்ட்டு டக்குன்னு வச்ச உடனே கொஞ்ச நேரத்தில் தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வடிய ஆரம்பிக்கும். இது 1 மணி நேரம் போதுங்க. 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. இது லைட்டாக தட்டு சாஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால் நான் தட்டு மாற்றிட்டேன். பாருங்கள், நல்லா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் வைக்கும் போதே தட்டு நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற தட்டை பார்த்து வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சின்ன தட்டு வச்சுருந்தேன், செட் ஆகலைன்னு நான் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற தட்டை வச்சுட்டேன். இப்போ ஃபுல்லாக அந்த கல்லை எடுத்துகிட்டு பாருங்கள், பார்த்தீங்களாவே தெரியும் நிறைய பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி வந்து ஃபுல்லாக வடிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை வந்து பாருங்கள் எடுத்து காட்டுறேன். மொதல் வந்து எப்படி இருந்தது பாருங்கள், ஃபுல்லாக துணியில் ஒட்டி இருந்துச்சு. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா துணியிலலாம் ஒட்டியே இருக்காதுங்க. சூப்பராக நம்மளுக்கு பன்னீர் ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. துணியில் ஒட்டாமல் நம்மளுக்கு ஃபுல்லாக எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக ஈஸியாக வீட்டிலே செஞ்சாச்சுங்க பன்னீர். எந்த அளவுக்கு நம்மளுக்கு குவான்டிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்தோம்னா இந்த மாதிரி பிளேட்டை வந்து திருப்பி போட்டு எடுத்துருங்க. தட்டையும் துணியும் எடுத்துருங்க. பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி கிடச்சிருக்குன்னு. இது ஒயிட் தட்டுன்றதுனால உங்களுக்கு வந்து தெரியுதா இல்லையான்னு தெரில, தெரியும். இப்போ நான் ஜஸ்ட்டு தட்டை மாற்றி காட்டுறேன். க்ரீன் கலர் தட்டில் நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், இதில் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு தெரியும். நல்லா எவ்வளோ பெருசாக கிடச்சிருக்கு பாருங்கள். தாராளமாக இது வந்து ஒரு நேரத்துக்கு நம்ம சமைச்சிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நான் கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணும் சின்னதாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து எப்பயும் போல் கடையில் வாங்கும் போது மீடியம் அந்த மீடியம் சைஸில் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ரொம்ப பெருசு பெருசாகலாம் போடலைங்க.
ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருந்தால் போதும். அதனால் நான் அந்த அளவுக்கு தான் நான் கட் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள், கத்தியில் நம்ம கட் பண்ணும்போதே நல்லா ஸ்மூத்தாக போகுது. கத்தியில் வந்து ஒட்டவே இல்லை பாருங்கள், பார்த்தீங்களாவே தெரியும். இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கும் போது தான் கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு பன்னீர் கிடச்சிருக்குன்னு அர்த்தம். ஜஸ்ட் லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ இதை உங்களுக்கு தேவையான அளவில் க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி நல்லா சாஃப்டாக வந்திருக்குது பன்னீர். பால் திரிஞ்சு போன உடனே நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கி வச்சிட்டேன். ரொம்ப நேரம் நம்ம அது கொதிக்க விட்டோம்னா அது கொஞ்சம் வந்து லப்பர் மாதிரி ஹார்டாகிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக பன்னீர் ரெடி பண்ணிடலாம். கடையில் வாங்குகிற பன்னீர் மாதிரி நல்லா சாஃப்டாக பாருங்கள். பாருங்கள், கத்தியில் கூட எந்த அளவு கூட ஒட்டலைன்னு பார்த்தீங்களா தெரியும். அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம வந்து வீட்டிலே பால் திரிஞ்சு போன பாலை வச்சு பன்னீர் ரெடி பண்ணிட்டோம். கீழே தூக்கி ஊற்றிடாதீங்க, வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான பன்னீர் வீட்டிலே ரெடி பண்ணிடலாங்க. கடையில் காசு கொடுத்து அதிகமாக காசு கொடுத்து நம்ம வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் நம்ம பால் கெட்டு போச்சுன்னா நம்ம தூக்கி கீழே வந்து ஊற்றிடுறோம். அந்த மாதிரி இனிமேல் செய்யாதீங்க. கெட்டு போச்சுன்னா அதில் வந்து பால்கோவா செய்யலாம், பன்னீர் புர்ஜி செய்யலாம், பாலக் பன்னீர் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய டிஷ் வந்து பன்னீரில் வந்து பன்னீர் ரெசிபியில் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான நம்மளுடைய பன்னீர் க்யூப்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ சமைச்சிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.